எங்களை வழிமறைத்து தலைமை கழகத்திற்கும் இந்தியன் பேங்க்கும் ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது எங்களை வழிமுறைத்து எட்டு மாவட்ட கழக செயலாளர் சென்னையில் இருக்கின்ற எட்டு மாவட்ட கழக செயலாளர் அங்கே நாங்கள் இந்தியன் பேங்கை நிறைந்தபோது எங்கள் நாங்கள் வந்த டெம்போ டவலரை தாக்கினார்கள் இதுதான் நடந்த உண்மை எங்களை தாக்கும் பொழுது அவர்களாகவே அங்கே தலைமை கழகத்திற்கு வந்து ஆட்களை அடியாட்ட வைத்து உடைத்துவிட்டு எங்கள் மீது பழி கொடுகிறார்கள் இது அனைத்தும் காவல்துறையுடைய இருக்கிறது பதிவு இருக்கிறது கட்சியில் சொல்றேன் பிரிந்து கிடக்கிருந்த அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் இணைய வேண்டும் இணைந்தால் தான் வெற்றி பெற முடியும் என்ற சூழ்நிலை உருவாகும் அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டிருக்கிறேன் அவருக்கு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் எந்த காலத்திலும் இருக்கக்கூடாது என்று தன்னுடைய நடவடிக்கையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் மொத்த தலைமை வந்தால் அனைத்து தேர்தலிலும் நான் வெற்றி பெறுவேன் என்று எங்களை தலைமை கழகத்தில் வச்சு ஒரு தேர்தலையும் வெற்றி பெற முடியல அவராகவே தான் புதுச்சேரி விலகிக் தான் அவருக்கு மரியாதையாக இருக்கும் இல்லை என்றால் அவர் அவமரியாதையை சந்திப்பார் <Noise/> <Overlap/> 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 <Overlap/> அவர்கள் <Overlap/> பட் டு வெல்கம் தரையில் வெல்கம் தரையில் <Overlap/>